அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு. இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு சுமார் 1 லட்சம் பேருக்கு விரைவில் புதிய குடும்ப அட்டை வழங்கப்படும் என உணவு வழங்கல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அனைத்து மாவட்டங்களிலும் சேர்ந்து 2,24,13,920 குடும்ப அட்டைகள் உள்ளன. இந்த நிலையில்தான் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக புதிய குடும்ப அட்டை கோரி 3 லட்சம் பேர் விண்ணப்பித்து உள்ளனர். அதில் முதல் கட்டமாக 92,000 விண்ணப்பதாரர்களுக்கு குடும்ப அட்டை வழங்கல் ஒப்புதல் அளிக்கப்பட்டும் உள்ளது. தற்போது வரை சுமார் 80,000 பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டும் உள்ளது. மீதமுள்ளவர்களுக்கும் தொடர்ந்து வழங்கப்பட உள்ளது. இதனிடையே 2,80,000 பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் சுமார் 1 லட்சம் பேருக்கு தற்போது ஒப்புதல் வழங்கப்பட்டும் உள்ளது. மீதமுள்ளவர்களுக்கு விரைவிலேயே சரிபார்க்கும் பணி முடிந்து அட்டைகள் வழங்கப்படும் என உணவு வழங்கல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.